பாட்டா கேக்குது பாட்டு. நான் போதும்னு சொல்ற வரைக்கும் இப்படியே தான் இருக்கணும்.
போதும்னு எப்ப சொல்லுவீங்க?
ஐயோ,
விழுந்துட்டேன்.
You idiot.
Doctor, இந்த டாக்டர் என்ன அடிச்சிட்டாங்க. நீங்க டாக்டர் தானே? டாக்டர் தானே சப்போர்ட் பண்ணுவீங்க?
நீ வார்டுக்கு கோ.
ஓ பரவாயில்ல, ஒன்னும் சொல்லிடாதீங்க.
பாருங்க டாக்டர், லண்டனுக்கு அனுப்ப அப்ளிகேஷன் ஃபில் பண்ணிட்டு இருந்தேன். அப்ளை பண்ண இன்னைக்கு தான் கடைசி நாள். பூரா இங்க் கொட்டிடுச்சு.
நீ லண்டனுக்கு போய் படிக்கிறது அந்த ஆண்டவனுக்கே பிடிக்கல போல இருக்கு. கீதா, நீ லண்டனுக்கு போய் படிச்சு அதுக்கப்புறம் தான் சர்வீஸ் பண்ணணும்ல. இப்போ படிச்சிருக்கிற படிப்பை வச்சு சர்வீஸ் பண்ண வேண்டியது நிறைய இருக்கு. குறிப்பா சேகரை குணப்படுத்தணும்னா அது உன் கையில தான் இருக்கு. என் படிப்புக்கு சேகரோட அப்பா பணம் தந்தாருன்னு நான் இப்படி பேசுறேன்னு நினைக்காத. இது சேகரோட டைரி, படிச்சு பாரு. அவன் எவ்வளவு பாவம்னு ஒரு பொண்ணான உன்னாலதான் உணர முடியும். And this may help your treatment. Please.
தாத்தா, என்னாச்சு தாத்தா? அழாம சொல்லுங்க தாத்தா, அப்புறம் எனக்கும் அழ வரும்.
என் பேர குழந்தைங்க மேல எனக்கு ரொம்ப அன்பு தம்பி. அதுகளுக்கு ஒரு ட்ரெஸ் வாங்கி கொடுக்க எனக்கு ஆசையா இருக்கு. எனக்கு உதவி பண்ண யார் தம்பி இருக்கா?
நான் இருக்கேன் தாத்தா. தாத்தா, அன்னைக்கு அகஸ்தியனுக்கு மெழுகுவத்தி வாங்க வெளியே போனல, அதே மாதிரி வெளியே போய் உங்க பேர பசங்களுக்கு Dress வாங்கி பார்சல் பண்ணிடுறேன். அட்ரஸ் கொடுத்துருங்க. நம்ம வாசம் இருக்கிற வரைக்கும் நமக்கு என்ன கவலை? எங்க சரிங்க சரிங்க.
சேகரு, நான் என்னமோ பணத்துக்கு அடிமை ஆயிட்டதும் உண்மை.
ஓ
மாட்டிக்கிட்டா என்ன நடக்குன்னு தெரிஞ்சும் மறுபடியும் மறுபடியும் உனக்கு ட்ரெஸ் தர்றதும் உண்மை. விஷயம் தெரிஞ்சு அந்த நாலாம் நம்பர் மொட்டை மாதிரி என்னையும் நாகராஜ் ஆக்கிடுவான், அதுவும் உண்மை. கண்ணு, பத்திரமா போயிட்டு சீக்கிரமா வந்துடு ராஜா.
சரி,
போற போக்க பார்த்தா இவன் சீஃப் செக்ரட்டரி ஆயிடுவான் போல்து, நான் பைத்தியம் ஆயிடுவான் போல்து. எதுக்கு நம்பரை பார்த்துக்குவோம். முப்பத்தி நாலு எட்டு சாயங்காலத்துக்கு தேரும்.
வா வாயே.
என்ன
வந்து
என்ன விஷயம் சீக்கிரம் சொல்லு.
இதுல நூறு ரூபாய் பணம் இருக்கு. கொஞ்ச நேரம் என் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு உன் ட்ரெஸ்ஸை கொடு, நான் சீக்கிரமா வெளில போயிட்டு வந்துடுறேன்.
ஐயோ, அதே டைலாக்கு மறைஞ்சுக்குவோம்.
எனக்கு பயமா இருக்கு.
ஒண்ணும் பயப்படாத, இது நம்ம ஆஸ்பத்திரியில அடிக்கடி நடக்கிற ஒண்ணுதான்.
போயிட்டு சீக்கிரம் வந்துரு.
ம், கண்டுபிடிச்சிட்டேன்,
என் புது காதலிய கண்டுபிடிச்சிட்டேன். லெட்டர் தருவோமா?
ஆ ஆ ஆ நான் இல்ல, நான் இல்ல.
எத்தனை நாள் தான் லெட்டர்லயே இருக்கிறது, இன்னைக்கு செயல் இறங்கிடும்.
எடு கையை, என்னை விட்டு விடுங்கள், என்னை விட்டு விடுங்கள்.
நீயா? எத்தனை நாளா நடக்குது?
அடிக்கடி நடக்குது. முப்பத்தி ரெண்டு சொல்லுச்சு.
வா.
நல்ல வேலை நம்ம தப்பிச்சோம். முதல்ல இடத்த மாத்துவோம். கண்ணு சாகரு, நீ யார் பெத்த புள்ளையோ, எங்க இருந்தாலும் சீக்கிரமா வந்துடுற ராஜா.
ஏமா ஊசியா போட போறீங்க?
ஆமா ஆமா, இன்னைக்கு எல்லாத்துக்கும் ஊசி தான். சேகர், சேகர், அந்த இன்ஜெக்ஷன் எடு. அதை எடு. இந்த அந்த மாத்திரை சாப்பிடு. ஆண்டனி, எழுப்பி உட்கார வை.
எந்திரி, எந்திரிக்க மாட்டியா? எந்திரி, எடு, ஐ எடு, விடு.
அட நம்ம வாசு. ஐயோ, ரெண்டாவது கேஸா?
ஆரம்பமே நான் தான்.
Put him in the cell.
Vasu,
Vasu, Nagamma, உங்க ரெண்டு பேரையும் டிஸ்மிஸ் பண்றேன்.
இவ்வளவுதானா? நல்ல வேலை ஆபரேஷன் இல்ல. நாகம்மா, உனக்கு வேலை போயிடுச்சா?
Get out.
எனக்கு ஒண்ணு தண்டனை இல்லையா? தண்டனையை கேட்டு பெறுவதே எங்கள் இனம்.
Bring him to the shock room.
நானே வருகிறேன்.
யோ, தா, ஏ.
தாத்தா, நீங்க கொடுத்த அட்ரஸ்க்கு நான் Dress வாங்கி பார்சல் பண்ணிட்டேன். நான் வெளியே போயிட்டு வந்தேன்ல, அதனால தாடி என்ன செல்ல போட சொல்லிடுச்சு. அந்த பூ
ம், போ போ. ம்,
உன் தொல்லை தாங்க முடியலையா? இதான் செல்ல. ஏன்டா தனியா விட்டுட்டு போறீங்க? ஏன்டா பூட்டுறீங்க? டேய், இதான் செல்லா, இதான் செல்லா.
நாகம்மா, நாகம்மா, ரெண்டு பேரும் ஒரே வழியை ஃபாலோ பண்ணி ரெண்டு பேருக்கு வேலை போயிடுச்சுமா. நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டா என்னம்மா?
நாகராஜா, டேய் நாகு.
இந்த டைரி என் அனிதாவை பார்த்தன்று எழுத ஆரம்பிக்கிறேன். அவள் எனக்கு கிடைத்தாள். இந்த பக்கங்கள் எங்களது வசந்த காலங்களை நினைத்து பார்க்க உதவும். அவள் எனக்கு கிடைக்காமல் போனால் எனது இறப்பையும் இதில் எழுதி விடுங்கள். என் காதலிக்காக நான் கட்டிய காகித தாஜ்மஹாலாக அது இருக்கட்டும். அனிதா. ஹலோ அனிதா, அனிதா, இன்னைக்காவது உன் காதல சொல்லிடு, இல்லைன்னா நான் சாகிறதா முடிவு பண்ணிட்டேன். இதுவரைக்கும் காதல்ல தோல்வி அடைஞ்சோம்னா விஷம் குடிச்சு தூக்கு போட்டு மலை உச்சியில இருந்து குதிச்சு ஆத்துல விழுந்து செத்து போயிருக்கானுங்க. ஆனா நான் புது டைப்ல சாகிறதா இருக்கேன். நான் கார் முன்னாடி விழுந்து சாக போறேன். இதுல என்ன புதுமைன்னு கேக்குறியா? நீ கேட்டாலும் கேப்ப. என் கார் முன்னாடியே நான் விழுந்து சாக போறேன்.
தெரியும் உனக்கு என் மேல பாவம் வந்துருச்சு. எங்க நாலு வார்த்தையில சொல்லு சேகர் I love you. இல்ல மூணு வார்த்தையில சொல்லு I love you.
Sekar, எனக்கு ஒரு சந்தேகம்.
என்ன, உன்னை கல்யாணம் பண்ணிக்க வேணா இப்பவே?
அதில்ல, நீங்களே உங்க கார்ல வந்து எப்படி சாவீங்க?
கிண்டலா? செஞ்சு காட்டுறேன். இல்ல செத்து காட்டுறேன். வரேன். அனிதா, உனக்கு வேற கல்யாணம் ஆகி குழந்தை எழுந்தா பிறந்தா சேகரன்னு பேருவை.
பொம்பளை குழந்தையா பிறந்துட்டா
சேகரன் நீனு பேருவை. இதுலயும் பிரச்சனையா? நம்ம அடுத்த பிறவில சந்திப்போம்.
முதல்ல இந்த பிறவியை முடிங்க.
முடிக்கிறேன்
ஆ
முடிக்கிறேன். மாட்டிக்கிட்டு ஐயோ, கார் மூவ் ஆகுதே. அனிதா, I love you சொல்லி என்ன காப்பாத்த மாட்டியா? ஐயோ, கார் வருதே. ஐயோ, கொன்னுடாத என்ன. அரே காரே, என்ன கொன்னுடாத. பார், உனக்கு நல்ல நம்பர்லாம் வாங்கி கொடுத்தேன். ஐயோ, பார், உனக்கு டெய்லி டேங்க் ஃபுல் பண்ண, டெய்லி உன்னை ரெண்டு தடவை குளிப்பாட்ட சொன்னேன். அந்த படுபாவி டிரைவர் குளிப்பாட்டானா இல்லையான்னு தெரியலையே. இதோ வந்துட்டான். யோ படுபாவி, என்னய்யா எங்க ஓடுற?
பஸ்ல போய்கிட்டு இருந்தேன், நம்ம காரே உங்களை துரத்துறத வேடிக்கை பார்க்க வந்தேன். இப்ப நானும் ஓடிட்டு இருக்கிறேன்.
ஓடு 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 ஓடு. கர்த்தரே, என் அந்தஸ்தையும் மீறி எத்தனை நாள் தான் பூங்காவனத்திலையும் பஸ் ஸ்டாப்லயும் கிட்டார் கிளாஸ்க்கு வெளியும் நிக்கிறது? நானும் எவ்வளவோ ட்ரை பண்ணிட்டேன். ஏன் என் சொந்த காருக்கு முன்னாடியே விழுந்து சாகலாம்னு நினைச்சேன், முடியல. நீ தான்ப்பா எனக்கு ஹெல்ப் பண்ணும். உன்னை விட்டா எனக்கு வேற ஆள் இல்ல. எப்படியாவது அனிதா மனசுல தோன்றி என் காதலை நீங்க தான் எடுத்து சொல்லணும், பிளீஸ். அனிதா.
ஏன்பா இவ்வளவு பெரிய சர்ச்சில் இங்க உட்கார்ந்து தான் பிரேயர் பண்ணுமா? அங்க உட்கார்ந்து பிரேயர் பண்ணக்கூடாதா?
இல்ல ஃபாதர், இனிமே நான் பிரேயர் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. என் வேண்டுதலை என் தெய்வத்துக்கிட்ட சொல்லிட்டேன். நல்ல முடிவு கிடைக்கும் நான் நினைக்கிறேன். வரேன். என்ன டிரைவர், இங்க என்ன பண்ற?
இந்த சர்ச்சு ஃபாதரு ரொம்ப கோபக்காரரு, சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
என் காதலை இந்த சர்ச்சிலே முடிச்சு காட்டுறேன். போ.
Hello hello Anitha, prayer பண்ணிட்டியா?
ம்,
என்ன வேண்டிக்கிட்ட?
அத சொல்லணுங்கிற அவசியம் இல்ல.
எதை தான் நீ சொல்லியிருக்க? ஓ, இன்னைக்கு கிறிஸ்மஸ் இல்ல?
ம், Thanks.
Happy Christmas. அப்பா, இன்னைக்காவது thanks சொன்னீங்க, அதுக்கு நான் தான் thanks சொல்லணும். இன்னைக்கு கிறிஸ்மஸ் இல்ல, உனக்காக கேக் வாங்கிட்டு வந்திருக்கேன். Please please.
Thanks.
Thanks தவிர ஒரு வார்த்தையே தெரியாதா? அப்பா, இன்னைக்கு என் காதல சொல்லி முடிச்சிட்டேன். என்னையா
எப்படியும் கேக்கு திரும்பி வந்துரும்.
கேக் திரும்ப வந்துச்சு? உனக்கு இந்த மாசம் சம்பளம் கிடையாது.
அனிதா, உனக்காக எவ்வளவு நேரம் காத்துட்டு இருக்கேன் தெரியுமா? என்னடி அது?
கேக்
கடையில வாங்கினதா?
ம்,
அனிதா, அந்த கடைக்காரனுக்கு எவ்வளவு திமிரடி, கேக்ல அனிதா I love யூன்னு எழுதியிருக்கா.
என்ன?
ஹாய், நீ வருவேன்னு எனக்கு நல்லா தெரியும் அனிதா. உன் சம்மதம் கிடைக்கிற வரைக்கும் என் காதல உன்கிட்ட சொல்றதுக்கு என்னென்ன டைப் இருக்கோ அத்தனை டைப் நான் ட்ரை பண்ண ரெடியா இருக்கேன். இந்த கேக் என்ன, அந்த சந்திரன் இருக்கே, அதுல கூட அனிதா I love you எழுதிட்டு வருவேன். உன் சம்மதத்துக்காக தான் நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். சொல்லு அனிதா, வெக்கமா இருக்கா? எனக்கு வெக்கமா இருக்கு அனிதா.
அனிதா போய் ரெண்டு நிமிஷம் ஆச்சு, நான் கேக் சாப்பிட ஆரம்பிச்சு ரெண்டு நிமிஷம் ஆச்சு.
அனிதா பதில் சொல்லிட்டு போ, எங்க போற?
வேற கேக் வாங்க போயிட்டு இருக்கேன்.
கேக் கிடைக்க போ போ.
அனிதா திரும்பி வந்துருவாங்க.
கேக் எப்படி இருக்குங்க?
நல்லா இருக்கு.
அப்படியா? இடியட்.
சார்,
வாமா அனிதா, உனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். என் நிலைமைய பாத்தியா? நீ எப்படி இங்க வருவேன்னு தெரிஞ்சு சேகர் எல்லாத்தையுமே அனிதா I love யூன்னு மாத்திவிட்டான், இன்க்ளூடிங் மீ. இங்க பாரு, இங்க பாரு, இங்க பாரு, இங்கேயும் பாரு. ஃபேஷன் பரேட்ல ரவுண்ட் அடிப்பாளே, அதே மாதிரி எடுத்த நிலைமை. கேக்ல கூட மாத்தி விட்டான். Anitha I love you, Anitha I love you, Anitha I love you.
ஏய் வராதீங்க வராதீங்க.
இருங்க இருங்க இருங்க, அனிதா ஆண்டி வந்துட்டோம். நான் அவளுக்காக படுற சிரமத்தை பார்த்துட்டு சேகர் I love யூன்னு சொன்னதுக்கு அப்புறம் கண்டிப்பா நீங்க கேக் எடுத்துக்கலாம்.
I love யூன்னு சொல்லாம போனாலும் கேக் உண்டு இல்ல?
உத உண்டு. ஏன் எங்கேயா போன வேலைக்கு வராம?
வண்டி தான் தனியா டிரைவர் இல்லாம உங்களை துரத்துதே, அப்புறம் எனக்கு என்ன வேலை?
ஐயோ, இந்தியாவுல சாப்பிடுற பொருள் மூலமா காதல சொல்லவே கூடாதுன்னு இப்பதான் புரியுது. இருங்கடா கண்ணா, அனிதா ஆண்டி வந்துட்டோம், அதுக்கப்புறம் நீங்க கேக்க சாப்பிடலாம்.
வந்துட்டாலும் அனிதா வந்துட்டாங்க.
ஏய், எங்க குழந்தைங்களா சொல்லுங்க, சேகர் I love யூன்னு சொல்லுங்க.
இருங்க, இதுங்களுக்கு பிரேயர் பாடி பழக்கம், நான் சொல்ல வைக்கிறேன். சேகர் I love யூன்னு சொல்லுங்க.
ஆ, ஓ எஸ்,
சேகர், ஒரு நிமிஷம்.
முதலாளி.
ஆ ம் புடி.
ம்,
ம்
சேகர், உங்க காதல் எனக்கு புரியுது.
தெரியும்.
ஆனா உங்க காதலை என்னால ஏத்துக்க முடியாது.
வாய்
ஏன்னா யாரும் இல்லாத என்ன வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்குனது ஒரு சர்ச் ஃபாதர் தான். அங்கே வளர்ந்த நான் கன்னியாஸ்திரியா போறேன். என்ன மன்னிச்சிருங்க சேகர்.
அனிதா, பசங்களா, ம்
குழந்தைங்களா சாப்பிடுங்க.
கன்னியாஸ்திரி. ஐயோ, நான் என்ன பண்ணுவேன்? ம் அனிதா, உன் முடிவை நீ சொல்லிட்ட, என் முடிவை நான் சொல்ல வேண்டாம். நான் இப்ப சாக போறேன். அன்னைக்கு உன்கிட்ட சொன்னேனே, அதே மாதிரி என் கார் முன்னாடியே விழுந்து சாக போறேன். நான் செத்ததுக்கு அப்புறமாவது நீ ஒரு சொட்டு கண்ணீர் விடுவேன்னு நினைக்கிறேன்.
Sekar, Sekar, I love you Sekar. I love you Sekar. I love you Sekar.
இது போதும். ஐயோ
ஐயோ, இன்னைக்கும் வேடிக்கை பார்க்க வந்தது தப்பா இல்ல போச்சு.
உண்மையிலேயே உங்களுக்கு ஏதோ ஆயிடுச்சுன்னு பயந்துதான் I love யூன்னு சொன்னேன்.
ஏன் வாபஸ் வாங்க போறியா?
இல்ல. ஆமா, இவ்ளோ பேண்டேஜ் எப்படி சுத்திக்கிட்டீங்க?
அன்னைக்கு கேக்கு தின்ன குழந்தைங்க ஹெல்ப் பண்ணாங்க. ஏன் அனிதா, உனக்காக ஏதேதோ பண்ணனா சாவுக்கு மட்டும் பயந்துருவேன்னு நினைச்சியா? நீ I love யூன்னு சொல்லிட்டு இனிமே நான் உனக்காக சாகிறது கூட.
இனிமே நம்ம வாழணும்.
நீங்க வாழறது இருக்கட்டும், முதல்ல என்ன வாழ வைங்க பிளீஸ்.
ஹாய் எவ்ரிபடி, இது என் மியூசிக் ட்ரூப் மெம்பர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ். இது என் வருங்கால பொண்டாட்டி. பிரமாதமா பாடுவாங்க, பிரமாதமா கிட்டார் வாசிப்பாங்க. இப்ப நமக்காக ஒரு பாட்டு பாடுறாங்க.
ஐயோ, என்னங்க நீங்க?
ப்ளீஸ் அனிதா.
போங்க, எனக்கு வெக்கமா இருக்கு.
அனிதா, இப்ப நீ பாடல, கல்யாணத்துக்கு முன்னாடியே நீ என் பேச்ச கேட்கலன்னு எல்லாரும் கிண்டல் பண்ணுவாங்க. உன் வருங்கால புருஷன் எல்லாரும் கிண்டல் பண்ணா நீ தாங்கிக்குவியா? அதனால என்ன செய்யற, பாடுறேன். Okay sweet, okay okay, ready ready.
Okay, sure.
இனிமே நீ என்ன சொல்ல போற? நான் சொன்ன மாதிரியே இதே சர்ச்சில் என் காதல் முடிஞ்சிருச்சு பாத்தியா? என்னது?
உனக்கு தான் வச்சுக்க. இது எப்படி என்கிட்ட வந்ததுன்னு பாக்குறியா? நான் வெளியில அரசியல்ல இருந்தப்போ வச்சிருந்தது. உன் விடுதலை உன் கையில் தான் என்று அன்றே அப்பா சொன்னார்.
அப்பா சொன்னாரா? அப்பா வாழ்க.
நீயா?
நீ தப்பிச்சு போயிட்டேன்னா ஆஸ்பத்திரிக்குள்ள மழை பெய்யாதுன்னு எல்லா பைத்தியக்கார பசங்களும் சொன்னானுங்க. நான் நம்பல, உங்ககிட்ட சொல்லிட்டு போலாம்னு தான் வந்தேன். வரட்டுமா?
அந்த பக்கம் மழை பெய்யுது. பைத்தியக்கார பசங்க.
என்னடா செஞ்சிட்டு இருக்கீங்க? நாகராஜ் டெய்லி வருவார்ல, அவர் ஹாஸ்பிடலுக்கு வர வழியில ஆக்சிடென்ட் ஆனோன்ட்டு அவர் கார் பிரேக்க கைட்டிட்டேன். நீ தான் நாகராஜ் காரா? ஆமா, நான் தான் நாகராஜ் காரு. இப்ப பாரு. பிபி பிபி. டேய், நாகராஜ் வராரு.
எல்லா பேரும் ஒழுங்கா இருந்துக்குங்க. வரட்டுமா? ஐயோ, பிரேக் பிடிக்கலையே.
மோதட்டுமா? எதிர்த்தாப்புல என்ன இருக்கு? மரம். வேணாம், வேற நல்ல இடமா பார்த்து மோது. இப்ப மோதட்டுமா? இப்ப எதிர்த்தாப்புல என்ன இருக்கு? Railway gate.
வேணாம், வேற நல்ல இடமா பார்த்து மோது.
சரி, மோதிட்டேன்.
என்னடா
ஐயோ, நாகராஜ் அடி வாங்குறாரு. அதுவும் நர்ஸுங்க கையால அடி வாங்குறாரு.
திமிர பாரு, திமிர. என்ன ஒழுங்கா நடந்துக்க.
டாக்டர் நாகராஜ் நரசிங்க மேல ஏன் இவ்வளவு அன்பா இருக்காருன்னு இப்பதான் புரியுது. உதவாங்கனாலும் சுகமா இருக்குது.
காருக்கு ஒண்ணு தண்டனை இல்லையா? இவன் சொன்னது உண்மைதான். என்ன சுகம், என்ன சுகம்.
ஐயோ, என் கையில ஆக்ஸா பிளேட்லாம் இல்லையே.
இனிமே அதுக்கெல்லாம் அவசியம் இல்ல. அதை இங்க கொடுங்க, கொடுங்க.
சொல்லாம போறீங்களே.
என்ன சொல்லணும்?
Bring him to the shock room அப்படிதானே தாடி சொல்லும். அடிக்கடி சிரிக்காதீங்க, டேஞ்சர். உங்களையும் அந்த ஹாஸ்பிடல்ல போட்டுருவாங்க. இது என்ன சிரிச்சுக்கிட்டு போகுது? தாடிக்காரங்கிட்ட வத்தி வச்சிரும் போல இருக்கு.
நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு வந்து சேர்ந்த எத்தனையோ பேஷண்ட்டுக்கு பின்னால எவ்வளவோ கதை இருந்துச்சு. ஆனா சேகர் is really great. பொண்டாட்டி செத்து போய் கொள்ளி வைக்கிறப்பயே அடுத்த கல்யாணத்தை பத்தி நினைக்கிற ஆம்பளைங்க மத்தியில காதலியோட இறப்புக்காக இப்படியான சேகர் ரியலி கிரேட். நான் படிச்ச படிப்பாலையும் காட்டின அன்பாலையும் எத்தனையோ பேஷண்ட்டை குணமாக்கியிருக்கேன். ஆனா சேகரை குணமாக்குறதா என் தொழில எனக்கு கிடைச்சிருக்கிற சேலஞ்சுன்னு நினைக்கிறேன். செஞ்சு காட்டுறேன்.
ரொம்ப thanks Geetha.
ஒரு டாக்டரா இருந்து சேகருக்கு என்னால வெறும் மருந்தையும் மாத்திரையும் தான் தர முடியும். ஆனா அவனுக்கு தேவை அன்பு. அந்த அன்பை பொண்ணான உன்னால தான் தர முடியும். எனக்காக நீ இதை செய்யணும்.
இல்ல டாக்டர், சேகருக்காக இதை நான் செய்யறேன்.
அம்மா இங்கே வா வா, ஆசை முத்தம் தாத்தா, இலையில் சோறு போட்டு இ இ இ இ இ. அடிக்கடி என்னை பார்த்து சிரிக்கிறீங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்னு நினைக்கிறேன். ஆனா என்ன இங்க இருந்து தான் வெளியே விட மாட்டேங்கிறீங்க.
நாளைக்கு நீங்க வெளியில வரீங்க.
ஏன் நாளைக்கு ரிலீஸ் டேட்டா?
ம், நாளைக்கு நாம இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து வெளியில போய் வெளி உலகத்தையும் பார்க்க போறோம்.
வெளி உலகத்தையா?
ம்
சத்தியம் பண்ணுங்க.
ம்,
Thank you doctor.
நாம தான் ஃப்ரெண்ட்ஸ் ஆயிட்டோம்ல, அப்புறம் என்ன டாக்டர்? சும்மா பேர் சொல்லி கூப்பிடுங்க.
உங்க பேர் என்னன்னு மறந்து போச்சு.
Geetha.
Thank you Geetha. ஐயா ஐயா.
Good morning doctor.
Good morning doctor.
Good morning. Look Geetha, நீ எதுக்கும் வரி பண்ணிக்காத. உங்க அப்பா ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ரவுண்ட்ஸ் முடிச்சுட்டு போன உடனே நீ சேகர் அழிச்சிட்டு வெளியில போலாம். உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா கூட நான் தான் அலோவ் பண்ணேன்னு சொல்லிடு.
உங்களை சொல்லவா? அப்புறம் நாளையில இருந்து நீங்க ஹாஸ்பிட்டலுக்கு ஆட்டோல தான் வரணும்.
<laughs> இல்ல கீதா, நான் ஹாஸ்பிட்டலுக்கு வர வேண்டிய அவசியமே இருக்காது. சின்ன தப்பு பண்ணா ஆட்டோ, பெரிய தப்பு பண்ணா டாடா. உங்க அப்பா தான் எனக்கு டாடா சொல்லி வேலை விட்டு அனுப்பிச்சிடுவாரு.
நாளையில இருந்து என் ட்ரீட்மெண்ட் ஆரம்பிக்கிறேன் doctor.
All the best.
Thank you.
இன்னைக்கு என்ன வெளியே கூட்டிட்டு போறதா ப்ராமிஸ் பண்ணீங்க, ஞாபகம் இருக்கா?
ம்,
thanks.
இப்ப நாம வெளியில போப் போறோம். அதனால இந்த ட்ரெஸ் வேண்டாம், வேற புது ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கேன், போய் போட்டு வாங்க.
புது ட்ரெஸ்ல நம்பர்லாம் இல்லையே. Thank you Geetha.
தேங்க்ஸ்ங்கிறத தவிர உங்களுக்கு வேற வார்த்தையே தெரியாதா?
Thanks தவிர வேற வார்த்தையே தெரியாதா?
போங்க, புது ட்ரெஸ் வாங்கி வச்சிருக்கேன். சேகர்!